வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். பக்தி யுகம் சேனல் மூலியமா உங்க சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சீஃப் கெஸ்டா யார் வந்திருக்காங்க பாத்தீங்கன்னா, பிரசன்ன ஜோதிடர், பினான்சியல் ஆஸ்ட்ராலஜர், வாஸ்து நிபுணர் அசோக் கந்தசாமி சார் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவரை welcome பண்ணிடலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம், நல்லா இருக்கு.
எப்படி இருக்கீங்க? சூப்பருங்க. இந்த எபிசோட் பார்த்தீங்கன்னா இணைவுகள் பத்தி பேச போறோம். ஸோ அந்த வகையில ராகுவுடன் இணைந்த கிரகங்கள் பத்தி பார்க்க போறோம். ராகு அப்படின்னு சொல்லும்போது உங்க புரிதல கொஞ்சம் சொல்லுங்க ராகு பத்தி.
ஸோ ராகு அப்படிங்கும் பொழுது வந்து பார்த்துட்டீங்கன்னா, ஒரு மனிதர் ஒரு அசாதாரணமான ஒரு வளர்ச்சிக்கு ராகு பங்களிப்பு இல்லாமல் எதுவும் கிடையாது.
ம்
அதே மாதிரி ஒரு மனிதர் வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லாம போறதுக்கும் அந்த ராகு தான் காரணம். ஸோ ஒரு உயரத்துக்கும் ஒரு ஒரு அடி தூரம் ஒரு கீழே விழுந்து ஒரு மனிதன் வந்து காணாம போவதற்கும் காரணம் ராகு தான். ஸோ அந்த ராகு ஒரு ஜாதகத்துல எந்த அளவுக்கு இருக்குங்கிறது தான் ஆஹ் ஒருத்தருடைய ஒரு வளர்ச்சியை டிசைன் பண்ணும்.
ம் கண்டிப்பா. ஏன்னா நீங்க சொன்ன போன வீடியோல சொல்லியிருந்தீங்க ராகு பத்தி நம்ம சிறப்பா ஒன்று தனியாவே ஒன்று போட்டிருந்தோம். அதுல கூட சொல்லியிருந்தீங்க என்னன்னா, அந்த ராகு கொடுக்குற மாதிரி ஒரு எந்த கிரகமே தரான்னு சொன்னீங்க. ஒரு குடிசையில இருக்கிறோம், ஒரு கோபுரத்தை கொண்டு போனோம் அப்படின்னா ராகு தான் வேணும் நீங்க. ஸோ அதனால இந்த இணைவே நம்ம பேசுறோம்.
லாஸ்ட் டைம் பாவம் பார்த்திருப்போம், ராகு எந்தெந்த பாவத்துல இருக்குன்னு பார்த்தோம்.
ஆமா ஆமா, பாவத்துல தான்
இப்ப இந்த சேர்க்கை, ராகு எந்த கிரகத்தோட சேர்க்குது.
இணைவு.
இப்ப நிறைய பேர் மக்களிடையே என்ன புரிதல்னா, கட்டத்துக்கு பக்கத்துல இருக்கிறதா சேரு சேர்க்கைன்னு எடுத்துக்கிறாங்க.
ஆ ம்
அது பார்வைன்னு ஒண்ணு இருக்குங்கிறத யாரும் எடுக்கிறது இல்லை, அதோட நின்ற நட்சத்திரமும் வேலை செய்யுங்கிறத எடுத்துக்கிறது இல்லை. ஸோ அதனால என்னன்னா, ஒரு தெளிவா அந்த பார்வை கணக்கெடுத்து வச்சுதான் இதை சொல்லணும். யாரும் வந்து பார்த்தாங்கன்னா அந்த கட்டத்துல மட்டும் அப்படியே எடுத்துக்காது.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம ஒரு பார்வைங்கிறது ஒரு விஷயம் இருக்கு, அதை பேஸ் பண்ணி தான் ஒன்னு அஞ்சு ஒன்பதோடைய வச்சுதான் எடுக்கணும். ராகுக்கு இதுக்கு ஏழாம் பார்வை கிடையாது, அதனால நான் சொல்றேன்.
ம்
ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் நம்மளுடைய ராகுடைய அவுட்புட் வந்து பார்த்துட்டீங்கன்னா, ஒரு மனிதனை எவ்வளவு தூரம் தூக்கணுமோ தூக்கும், எவ்வளவு தூரம் கீழே இறக்கணுமோ இறக்கும்.
ராகுவை பத்தி.
அதுதான் அந்த ராகுடைய முழு அம்சம். ஸோ அது எந்த மாதிரி கிரக சேர்க்கை பெற்றிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து அவங்க வளர்ச்சி இருக்கும்.
ம்
இது உதாரணம் சொல்ல போனா, நம்மளுடைய ரஜினி சார் தெரியும், அவருடைய ராகு திசையில தான் அவ்வளோ வளர்ந்தாங்க.
ம் ம்
ரெண்டாவதா வந்து பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயன், இப்போ ரீசெண்டா அவருடைய வளர்ச்சி எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
ம்
அவருக்கு ராகு திசை முடிஞ்சு குரு திசை ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ம்
ஸோ அப்போ என்னன்னா, அந்த ராகு தான் வந்து ஒரு பிளேஸ்ல உங்களை உட்கார வச்சுட்டு போயிடும். இதுக்கப்புறம் வர திசைகளை நீங்க மெயின்டைன் பண்றீங்களா இல்லையா அப்படிங்கிறத அது ரெண்டாவது தசாபுத்தியில நம்ம பார்ப்போம். பட் ராகு திசையில உங்களை தூக்குமா இறக்குமான்னு தெரிஞ்சுக்கிட்டா, இது பெரும்பாலும் எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா இந்த காலத்துல நிறைய பேர் வந்து இந்த பங்கு சந்தையில வந்து பணம் விடுறது, ஒருத்தரை நம்பி கொடுத்து பணத்தை விடுறது என்னங்க.
ம்.
ஆஹ் ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரிங்க் ஹேபிட்ல ஒரு மாதிரி ஒரு நெகட்டிவா போறது, ரொம்ப டவுனா போயிடுறது இல்லை மேலே வர்றதுங்கிறது எல்லாமே ராகு தான் ஃபுல்லாவே டிசைட் பண்றாங்க. அப்போ அந்த ராகுவை பத்தி தெரிஞ்சுக்கிறது மிக மிக நல்லது.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப அதே மாதிரி ராகு சூரியன்.
ராகு சூரியன் மாதிரி ஒரு அட்டகாசமான ஒரு சேர்க்கை கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு ராஜயோகம் தான் சொல்லணும். ராகு சூரிய நட்சத்திரத்துல இருந்தாலோ, ராகு சூரியனை தொடர்பு கொண்டாலோ, வெறும் சூரியனை ராகு சூரியன் மட்டும் இருக்கணும்.
ம்.
அதுக்கடுத்து சனியோ செவ்வாயோ வரக்கூடாது. ஆஹ் ராகு சூரியன் சேர்க்கை வந்து என்னன்னா மிகப்பெரிய அதிகாரிகள், மிகப்பெரிய நபர்களை அந்த ராகு திசையில உங்களை காட்ட வச்சு உங்களோட மிகப்பெரிய வளர்ச்சியாக்கி கொண்டு போயிடும்.
ம்.
ஸோ அப்போ அந்த ராகு சூரியனுடைய சேர்க்கை மூலியமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நார்மலா ஒரு ஒரு அஞ்சாறு பேர்த்து தெரியுதுன்னா அந்த ராகு சூரியனுடைய இருக்கிறதுல இருக்கக்கூடிய எல்லா பொலிட்டிக்கல் ரீதியான ஒரு பெரிய விஐபிஸோடைய சப்போர்ட்டு, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு உயர்ந்த பிஸ்னஸ் மேனு, அரசியல் ரீதியான சப்போர்ட்டு, கவர்மெண்ட் ரீதியான சப்போர்ட்டு, பேரும் புகழும் போகிற அளவுக்கு கொண்டு வந்து விடக்கூடிய கிரக அமைப்பு தான் ராகு சூரியன்.
ம்.
ஒன் ஆஃப் the best கிரக சேர்க்கைன்னே நம்ம சொல்லலாம்.
இந்த ராகு சூரியன் வந்து எந்த இடத்துல இருந்தா ரொம்ப நல்லதுங்க ஐயா?
எட்டுல இருக்கக்கூடாது, அதாவது பார்வை ரீதியா பார்த்துக்கலாம், புரியுதுங்களா?
ம். ம்.
ராகு மட்டும் ஆறு எட்டு பன்னெண்டுல இல்லாம இருந்தால் போதுமான அளவு.
ம். ஆறு எட்டு பன்னெண்டுல மட்டும் இருக்கா? மீதி இட மீதி இடத்துல இருந்தா ஓகே தான்.
ஓகே.
ஓகேங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ராகு சந்திரன்.
ராகு சந்திரன் இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆசிலேஷன் மைண்டா இருக்கக்கூடியது கொண்டு வந்து விட்டுரும்.
ம்.
டிராவலிங் அதிகமா விரும்புவாங்க.
ம்.
ஸோ இது வந்து நம்ம ரொம்ப நெகட்டிவான பலனும் சொல்ல முடியாது, பாசிட்டிவான பலனும் சொல்ல முடியாது. ஒரு நார்மலான ஒரு வளர்ச்சி தான் இருக்கும். டிராவலிங் அதிகமாக பண்ணுவாங்க, பயணம். ஆஹ் இங்க ஒரு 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 மாசத்துல ஒரு நாலஞ்சு நாட்டுக்கு போயிட்டு வர மாதிரியான அளவுக்கு டிராவலிங் அதிகமா இருக்கும்.
ம். ம்.
டிராவலிங் சார்ந்து ஆஹ் தொழிலோ பிஸ்னஸோ இது சம்மந்தமாக தான் ராகு டைம்ல, ராகு திசை டைம்ல இதெல்லாமே வருமே தவிர மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கு சார்ந்து கொண்டு போவோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது.
இந்த மார்க்கெட்டிங் இதெல்லாம் வந்துடும் இல்லைங்களா?
ஒரு நியூட்ரலான கிரக அமைப்பு.
இதுல நெகட்டிவ்னு என்ன சொல்றீங்க?
இதுல நெகட்டிவ் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்றேன்னா, மேஜரா வந்து இவங்க வந்து ஒரு டெசிஷனை கரெக்டா எடுத்துக்க மாட்டாங்க. இன்னைக்கு ஒண்ணு பேசுவாங்க, அடுத்த மாசம் ஒண்ணு பேசுவாங்க.
ம்.
ஏன்னா போன மாசம் தானே நீ இந்த ப்ராஜெக்ட் பண்ணலாம்னு சொன்ன, இப்ப இது வேண்டாங்கிற அப்படின்னு அது அப்ப லாஸா தெரியுது, இப்ப அது ப்ராஃபிட்டா தெரியுது அப்படிம்பாங்க.
ம். ம்.
புரியுதுங்களா? அதனால என்னன்னா ஒரு டெசிஷன் மேக்கிங்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபெயிலியரை கொடுத்துரும்.
பாசிட்டிவ்னா ஐயா?
பாசிட்டிவ்னா அதான் சொல்றேன் பாத்தீங்களா, இவங்க டிராவலிங் பண்ணிட்டு வர வர அது ஒரு சுப விஷயமா எனக்கு. ஒரு டிராவலிங் போயிட்டு வந்தா ஒரு இன்கம் வர்றது, டிராவலிங் போயிட்டு வந்தா ஒரு குட் நியூஸ் வர்றது.
ஓ ஓ
ஸோ இந்த மாதிரியான விஷயத்தை நம்ம சொல்றோம்.
சூப்பருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு செவ்வாய்.
ராகு செவ்வாய் வந்து ஒரு மோசமான ஒரு காம்பினேஷன்.
Deadly combinations.
ஆமாங்க, ஒரு டெட்லி காம்பினேஷன். இந்த ராகு செவ்வாயோட சேர்ந்து யாருக்கெல்லாம் திசை நடக்குதோ ரொம்ப ஜாக்கிரதை.
ராகு தசையோ இல்ல செவ்வாய் தசையோ?
ராகு செவ்வாய் சேர்ந்து ராகு நடக்கும்போது ஜாக்கிரதை, செவ்வாய் இருக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கும்.
ம் ம்
பட் ராகு தான் மெயின் இம்பார்ட்டன்ஸ். இந்த விபத்தாகிறது, கால் ஃப்ராக்சர் ஆகிறது, இந்த ராகு செவ்வாய்க்கு அடுத்து கூட சனி இருந்துச்சுன்னு வைங்களேன், நூறு சதவீதம் ஆக்சிடென்ட் ஆகும்.
ம் ம்
கீழே விழுந்து கால் ஃப்ராக்சர் ஆகுது, கால் உடையிறது, அது மூலியமா பல மாதங்கள் பெட் ரெஸ்ட் எடுக்கிறது,
ம் ம்
ஆஹ் ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டுறது, அவமானப்படுறது, சூசைட் பண்றது, இதெல்லாமே ராகு செவ்வாய் சனி சேர்க்கை. செவ்வாய் மட்டும் இருந்தால் சின்ன ஃப்ராக்சரோட விட்டுரும். அது கூட சனி இருந்தால் அந்த ஃப்ராக்சர்னால அதை எந்த இடத்துல அடிபட்டுச்சோ அதை கரெக்டாக செயல்படுத்தியே கொண்டு போகாத மாதிரி லைஃப் லாங் அந்த ராகு திசை முழுக்க கொண்டு போய் விட்டுரும். லக்னாதிபதி கொடுப்பன நல்லா இருந்து ஒன்னாம் பாவத்தோட நல்லா சுபக்கிரகங்களா இருந்தா ரெடி ஆயிரும். அதுவும் கெட்டு போயிருந்தா அதோட முடிச்சு அவங்க லைஃப். இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் ராகு திசை வந்து மத்தியம வயதத்துல வரக்கூடாதுன்னு வேண்டிக்கணும்.
இவங்க என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா என்ன பண்ண?
இவங்க வந்து டூ வீலர்ல இந்த ராகு திசை டைம்லலாம் அதிகமாக போகவே கூடாது.
ம்
பஸ்ல போய்க்கலாம். எப்படி பார்த்தாலும் ஆக்சிடென்ட் ஆகிறதுங்கிறது கொஞ்சம் நம்மளுக்கு உறுதி. ஒன்னாம் பாவத்தையும் லக்னாதிபதியும் கொடுப்பனை வச்சு சின்னதா போயிருமா. இப்போ ஒரு சில கால் சுருக்கி கட்டுப்பட்டிருப்பாங்க, சின்ன ஃப்ராக்சரா இருக்கும், ஒரு மூணு மாசம் ரெடி ஆயிடும்.
ம் ம்
அது பெருசா இல்லை. அதெல்லாம் வந்து லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருந்து லக்ன குடுப்பனா இருக்கிறங்காட்டி தப்பிச்சிடுறாங்க.
ம்
இல்லை இல்லை அது இந்த மாதிரி கிரக சேர்க்கைகள்லாம் கம்பல்சரி ஜாதகத்தை பார்த்து ப்ரிகாஷனா இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு விஷயமா கொண்டு போய் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆஹ் பாண்டிச்சேரியில் இருக்கிற திரு வக்கரகாளியம்மன் கோயில்ல பௌர்ணமி எப்ப வழிபடுவது ரொம்ப சிறப்பா இருக்கும் இந்த கிரக சேர்க்கையா இருக்கும்.
ம் ராகு குரு.
ராகு குருவும் நம்ம எப்படி சூரியன் சொன்னோமோ அதுக்கு அடுத்து இதை எடுத்துக்கலாம்.
ம்
என்ன ராகு சூரியன் வந்து பாத்தீங்கன்னா டப்பு டப்பு டப்புன்னு போயிடுவாங்க. அரசியல்வாதிகளோட சப்போர்ட்ல ஒரு பத்து நாலு வருஷமா ஏறி வர்றதுல பத்து நாலு முயற்சியில் எடுக்கிறத இவங்க வந்து என்னன்னா சர்ன்னு போயிடுவாங்க. ராகு குரு என்ன பண்ணும், நேர்மையை கரெக்டா முன்னேறிட்டு வருவாங்க.
ஒரு ரெண்டு அடி. ம் ம்
இவங்க வந்து முதல்ல வந்து என்ன பண்ணாரு, ஒரு பெட்டி கடை வச்சாரு, அப்புறம் வந்து ஒரு பத்துக்கு பதினாறுல வச்சாரு, அதுக்கப்புறம் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சாரு, இப்போ பத்து பிரான்ச் வச்சாரு.
ம்
இப்படி போகும். இப்போ ராகு சூரியன் வைங்களேன், எடுத்தோன்னே ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு அது போயிட்டு இருக்கும்போது டப்புன்னு அதுக்கடுத்து ஒரு பத்து ஒரு மூணு பிரான்ச், அப்புறம் பத்து, அப்படி இவங்க படிப்படியா போவாங்க, நேர்மையா போ கொண்டு போவோம்.
ம்
எப்படி பார்த்தாலும் இந்த ராகு கீழே தள்ளாம சேஃப்டியா போகும். சூரியனுக்கு அடுத்த அதிக மதிப்பெண்கள் இந்த ராகு குரு சேர்க்கைக்கு.
இப்ப இந்த சேர்க்கையில இருக்கிறவங்க என்ன பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
இந்த சேர்க்கை இருக்கிறவங்க நம்ம தப்பாவே போக மாட்டாங்க, பயப்பட வேண்டியதே இல்லை, நேர்மையா தான் இருப்பாங்க.
ஓ, நேர்மையா தான் இருப்பாங்க.
நீங்க அதுல எந்த ஒரு இதுவும் இல்லை. லக்னாதிபதி கெட்டு போயிருக்கும் போது மட்டும் அந்த காலகட்டங்கள்ல ஒரு தவறான பழக்க வழக்கங்கள், ட்ரிங்க் பண்றது, ஸ்மோக் பண்றது, சரியான உணவு முறைகள் இல்லாம ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் சாப்பிட்றது, உடம்பு போடுறது, வெயிட் போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க.
ம் ராகு சுக்கிரன்.
ராகு சுக்கிரன் தான் என்னன்னா இது குட்டாவும் சொல்லலாம்,
ம்
பேடாவும் சொல்லலாம். ஃபிஃப்டி பர்சன்ட் குட்டு என்னன்னா பொருளாதாரத்தை மேம்படுத்தும்.
ம்
ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபுல்லாக ஹெல்த்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதுக்கு அடிமையாக வச்சு போதையா, இந்த ரெகுலராக ட்ரிங்க் பண்ணுறது, ரெகுலராக ஸ்மோக் பண்ணுறது, ஏதோ ஒரு போதையிலே இருக்கிற மாதிரியான இடத்துக்கு கொண்டு வந்துடும்.
ம் ம்
அப்போ இந்த ராகு சுக்கிரனுடைய கிரக சேர்க்கையில கவனமா இருக்க வேண்டியது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உணவு பழக்க முறையில மட்டும்தான்.
ம்
பொருளாதாரத்துக்கு ரொம்ப சிறப்பான ஒரு கிரகம்
ராகு புதன்.
ராகு புதன் வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த இடத்துல எப்படி இருக்கணுமோ அவங்களே கரெக்டா இருந்துட்டு போயிடுவாங்க.
ம்
பெண்கள் விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும்.
ம்
டாக்குமெண்ட் ரிலேட்டட் விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். நீங்க எப்ப தப்பு பண்ணாலும் ராகு திசை முடியும் போது உங்களை கொண்டு வந்து மாட்டி விட்டு போயிடும்.
ம்
புரியுதுங்களா? ராகு புதன் ஒரு பொருளாதாரத்துக்கு ஓகேவா இருந்தாலும் டிசிப்ளின்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும்.
மெயினா இவங்க ரொம்ப அதிகமா ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய விஷயம் இதுதானுங்க.
டிசிப்ளின் தான், அதுதான் பேரை கெடுத்துட்டு போயிடும்.
டிசிப்ளின்ல கொஞ்சம் சூப்பருங்க. அதே மாதிரி ராகு சனி.
ராகு செவ்வாய் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ராகு சனி இது ரெண்டும் ஒன்னா நம்பர் ஒஸ்ட். இவங்களாம் ராகு திசையில முடிச்சுட்ரும். புரியுதுங்களா? கொடுக்குற மாதிரி கொடுத்தா அப்படியே கீழே விழுந்து தெரியுங்களா? சும்மா டப்புன்னு பெரிய பணத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்தா அப்படியே கீழே விடுறதெல்லாம் ராகு சனி சேர்ந்தது தான். அப்போ அந்த ராகு சனி சேர்க்கை இருக்கிறவங்க எல்லாருமே கரெக்டா நீங்க என்ன வேலை பார்த்தீங்களோ அதையவே பார்த்துட்டு இருக்கணும். ஆசை காமிக்கிறாங்கன்னு போனோம்னா மறுபடியும் உங்களை வந்து பத்து வருஷம் பின்னாடி தள்ளிட்டு போயிடும். பின்னாடி தள்ளிட்டு போயிடும் என்னன்னா ஒரு ஒரு பெரிய இழப்பை கொடுத்துரும். அதை இழப்பை நீங்க சரி செய்ய மறுபடியும் பத்து வருஷம் உழைக்கணும். ஸோ அதனால் ராகு சனி ராகு செவ்வாய் கிரக சேர்க்கை இருக்கிறவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அது வந்து நல்லதாக உகந்தது அல்ல.
இந்த ராகு சனி இருக்கிறவங்க தப்பான முடிவுகள் போயிருவாங்களா இல்ல தப்பான நபர்கள் வந்துருவாங்களா?
தப்பான நபர்கள் வந்துருவாங்க. ராகு செவ்வாய் தான் தப்பான முடிவுக்கு போவாங்க.
தப்பான முடிவுகள்.
இது கிர தப்பான சேர்க்கை சேர்ந்து.
அந்த டைம்ல ஒரு சேர்க்கை தேவையில்லாத ஒரு பழக்கங்கள்.
முன்னாடிலாம் ரொம்ப நல்லா இருந்தாப்புல இப்போ சேருவார் சேர்க்கை சரியில்லையா இல்லை என்னன்னு தெரியல, அவர் பேரே கெட்டு போச்சு, இங்கிருந்து இங்க போனாரு அதுல இருந்து முடிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க தெரியுமா?
ம்
இதெல்லாம் இந்த ராகு சனி செவ்வாய் பண்ணக்கூடியதான்.
ஸோ இந்த உங்களுக்கு ரொம்ப நெகட்டிவ் சொன்னீங்க. பரிகாரம் எதாவது இருக்குங்களா? ரெமடிஸ் எதாவது இருக்கா?
ஸோ ரெமிடிஸ் வந்து என்னன்னா என்ன சொல்ல வரேன்னு வந்து பார்த்தீங்கன்னா பேராசைப்படாமல் இருக்கும் அந்த ராகு சனி சேர்க்கை.
ம் இணைவுல இருக்கிறவங்க.
இவங்க தான் மேக்சிமம் போய் இந்த பங்கு சந்தையில போடுறது.
ஆ
இன்னொருத்தட்ட எனக்கு பத்து பர்சன்ட் கொடு, அஞ்சு பர்சன்ட் கொடுன்னு பணத்தை கொடுத்து அவன் ஏமாத்திட்டு போறது.
ம்
வெளியில பத்து ரூபா வட்டிக்கு வாங்குறது அஞ்சு ரூபா வட்டிக்கு வாங்குறது.
ம் ம்
பேராசனால இதில் போட்ட உடனே வந்துடுது. இந்த லாட்ரி நம்பிட்டு இருக்கிறது, எம்பளம் இதெல்லாம் மல்ல பண்றது எல்லாமே இந்த இதுதான்.
ம் இந்த எம்எல்எம் அந்த மாதிரி. சூப்பருங்க, சூப்பர். ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க. ஏன்னா இந்த கன்ஜெக்ஷன் எல்லாமே டெட்லி காம்போ காம்போ தான். அதில் ரெண்டு மூணு நான் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. ஸோ நேயர்கள் இது ரொம்ப விருந்தா இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.